அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம லைலத்துல்கத்ர் அடைஞ்சிட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கலிமாவை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கலிமாவை அதிகம் அதிகமாக ஓதி நாம் நன்மைகளை சேகரிப்போம். இந்த ஒரு கலிமா நமக்கு ஓதுறதுனால நம் நிறைய நன்மைகளையும் பரக்கத்தையும் நம்ம ஹஜ் உம்ரா செய்த நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஒரு நோன்பு வச்ச நமக்கு அந்த நன்மை கிடைக்கும். 1000 பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த ஒரு கலிமானால நான் உங்களுக்கு அந்த கலிமாவும் அந்த கடைசி 10 இரவில் நம்ம ஓதக்கூடிய அந்த துவாவையும் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹுதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த கலிமாவை ஒரு நாளைக்கு 100 முறை, அதாவது ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் சொல்லி வாங்க. 21, 23, 27, 29 இந்த மாதிரி இரவுகளில் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு இதை 100 முறை நீங்கள் சொல்லி வாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி 10 இரவுகளை ஓதக்கூடிய துவாவுன்னு ஒன்று இருக்குது. அந்த துவாவையும் நம்ம இப்போ பார்ப்போம். அந்த கலிமாவோட இந்த ஒரு சிறிய துவாவையும் அதிக அதிகமாக ஓதிக்கொண்டு நம் லைலத்துல்கத்ர் இரவின் நன்மைகளை சேகரிப்போமாக. 70,000 நன்மைகளை நமக்கு சேகரித்த நன்மை கிடைக்கும். தான தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்கும். பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.